அனுரவின் அடுத்த அதிரடி, அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு. இன்றைய வானிலை தொடர்பான முன்னறிவிப்பு. புதிய நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதியின் அதிரடி மாற்றம், அனுர நினைத்தாலும் செயற்படுத்த முடியாத சிக்கல். அனுர அரசுக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சர் விடுத்துள்ள அழைப்பு. இலங்கையில் இருந்து இந்தியாவிற்கு கடத்தப்பட்ட தங்கம், இருவர் கைது. விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். மரக்கறிகளின் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம், வெளியான தகவல். அனுரவின் அடுத்த நகர்வு, பிள்ளையானை நெருங்கும் கைது நடவடிக்கைகள். தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளது. 10 பேரை கொண்ட விசேட குழு ஒன்றை நியமிக்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அமைச்சரவையின் அனைத்து திட்டங்கள் மற்றும் விலைமனு கோரல்கள் தொடர்பில் இந்த குழு கண்காணிப்பு நடாத்தவுள்ளது. ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதனை தடுத்து நிறுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இந்த விசேட குழு அமைச்சரவையின் அனைத்து நடவடிக்கைகளையும் கண்காணிக்கும் நோக்கில் உருவாக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்தோடு வடமாகாணத்தின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுக, மத்திய, தென், ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுக, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். கடந்த பொருளாதார நெருக்கடி காலத்தில் மக்கள் கொண்டிருந்த உச்சக்கட்ட துன்பத்தின் வெளிப்பாடுதான் இந்த ஆட்சி மாற்றம் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொறியியல் துறை பேராசிரியர் கோ. அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலினூடாக 150 புதிய முகங்கள் நாடாளுமன்றத்துக்குள் வரப்போகின்றார்கள். அதற்கு இணையாக பல மூத்த அரசியல் தலைவர்கள் அனைவரும் அரசியலிலிருந்து ஓரங்கட்டப்பட்டு விட்டார்கள் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை புதிய நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி அனுரவால் செயற்படுத்தப்பட முடியாத மாற்றங்கள் குறித்தும் அவர் தெளிவுபடுத்தினார். இதேவேளை புதிய நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி அனுரவால் செயற்படுத்த முடியாத மாற்றங்கள் குறித்தும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார்.
இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பங்காளித்துவத்தை மேலும் வலுப்படுத்த இணைந்து செயற்பட இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அழைப்பு விடுத்துள்ளார். வெளிவிவகார அமைச்சராக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ள விஜித ஹெரத்துக்கு எஸ் ஜெய்சங்கர் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி நட்புறவின் வரலாற்று உறவுகளை வலுப்படுத்த தயாராக இருப்பதாகவும் வாழ்த்து செய்தியில் பதிவிட்டுள்ளார். மேலும் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பங்காளித்துவத்தின் முக்கியத்துவத்தை இதில் எடுத்துக் கூறியுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க டிசம்பர் மாதம் இந்தியாவிற்கு விஜயம் செய்யவுள்ளதாக புதிய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தனது விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கம் தேசத்தை பலப்படுத்தும் நோக்கில் இலங்கை நகர்கிறது என்பதை உலகிற்கு எடுத்துரைக்க உத்தேசித்துள்ளதாகவும் அதன் பிரஜைகளுக்கு நிலையான மற்றும் அழகான நாட்டை உறுதி செய்யும் எனவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இருந்து கடத்தி செல்லப்பட்ட 4.5 கிலோ தங்கம் இந்தியாவின் ராமேஸ்வரத்தில் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இலங்கையில் இருந்து கடல் வழியாக குறித்த தங்கம் கடத்தி செல்லப்பட்டுள்ளது. இதனையடுத்து ராமேஸ்வரம் வழியாக வாகனம் ஒன்றில் வேறு இடத்திற்கு செல்ல முற்பட்ட போது அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். தங்கத்தை கடத்திச் சென்ற இருவரையும் இந்திய மத்திய அரசின் சுங்கத்துறையின் புலனாய்வு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இதனையடுத்து மீட்கப்பட்ட தங்கத்தையும் கைது செய்தவரையும் மதுரைக்கு கொண்டு சென்றுள்ளனர். மேலும் பிடிபட்ட தங்கத்தின் பெறுமதி இலங்கை நாணயத்தில் 10 கோடி ரூபாய் பெறுமதி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விவசாயிகளுக்கு பெரும் போகத்திற்கான உர மானியங்களை வழங்குவதற்கான முதற்கட்ட பணிகள் நிறைவடைந்துள்ளன. அதன்படி 23 மாவட்டங்களுக்கு 86,162 ஹெக்டேயர் பயிர்ச்செய்கைக்கு உர மானியம் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை கமநல சேவைகள் ஆணையாளர் நாயகம் ரோகண ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் 1,29,229 விவசாயிகளுக்கு சுமார் 1.29 பில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக கமநல சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பயிர்ச்செய்கைகள் எவ்வாறு மேற்கொள்ளப்படுகின்றன என்பதன் அடிப்படையில் விவசாயிகளுக்கு உர மானியம் வழங்கப்படும் என கமநல சேவை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். பொலன்னறுவை மாவட்டத்தின் சில பகுதிகளில் உள்ள விவசாயிகளுக்கு கிரிதலை மற்றும் ஹவுடுல நீர்த்தேக்கத்தில் இருந்து தாமதமாக நீர் திறந்து விடப்படுவதனால் விவசாயிகளுக்கு இந்த மானியம் வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது.
மரக்கறிகளின் விலைகள் மீண்டும் அதிகரித்து வருவதாகவும் எதிர்வரும் பண்டிகை காலத்தில் மரக்கறிகளின் விலைகள் மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏலப்பருவ அறுவடை முடிவடைந்த நிலையில் சந்தையில் கிடைக்கும் மரக்கறிகளின் அளவு வெகுவாக குறைந்துள்ளமையினால் இவ்வாறு விலை அதிகரித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் காய்கறி சில்லறை வியாபாரிகள் மற்றும் இடைத்தரகர்கள் ஒரு கிலோ காய்கறிகளின் சில்லறை விலையை மொத்த விலையை விட 2 அல்லது 3 மடங்கும் உயர்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் பச்சை மிளகாய் ரூபாய் 350 தொடக்கம் 400 ரூபாவாகவும், முட்டைக்கோஸ் 240 ரூபாவாகவும், சேனிக்கிழங்கு 450 ரூபாவாகவும், முருங்கை 400 ரூபாவாகவும், மேலும் ஒரு கிலோ பீன்ஸ் மற்றும் கறி மிளகாய் ஆகியவற்றின் மொத்த விலை 500 முதல் 600 ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களின் போது பிள்ளையான் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். பிள்ளையான் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வடக்கு கிழக்கு மக்கள் ஆணை வழங்கிவிட்ட பின்னர் தான் செயற்படுவதாக காட்டிக்கொள்ள அனுர இலகுவாக அடிக்கக்கூடிய இலக்கு பிள்ளையானின் கைதுதான் என பிரித்தானிய ராணுவ ஆய்வாளர் அரூஸ் தெரிவித்துள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், பிள்ளையான் முதலில் தமிழ் மக்களின் எதிரியாகத்தான் இருந்தார். பின்னர் அவர் சிங்கள மக்களின் எதிரியாக பார்க்கப்படுகின்றார். 3-2 பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றவர்களுக்கு பிள்ளையானின் கைதொன்று பெரிய விடயமாக அமையாது எனவும் தெரிவித்துள்ளார். அனுரவின் அடுத்த அதிரடி, அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு. இன்றைய வானிலை தொடர்பான முன்னறிவிப்பு. புதிய நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதியின் அதிரடி மாற்றம். அனுர நினைத்தாலும் செயற்படுத்த முடியாத சிக்கல். அனுர அரசுக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சர் விடுத்துள்ள அழைப்பு. இலங்கையில் இருந்து இந்தியாவிற்கு கடத்தப்பட்ட தங்கம், இருவர் கைது. விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். மரக்கறிகளின் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம், வெளியான தகவல். அனுரவின் அடுத்த நகர்வு, பிள்ளையானை நெருங்கும் கைது நடவடிக்கைகள்.